STR என்கிற சிலம்பரசன், அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, பாடலாசிரியர், பாடல் எழுதுபவர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர். ஸோ இயக்குனர் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது அவர் இயக்கிய வல்லவன் படம் தான். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு எதிர்பார்த்த வெற்றியை பெறலைனாலும் கூட அந்த படம் ஒரு வெற்றி படம் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் அதற்கு முந்தைய படமான மன்மதன் சிம்புக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. 200 நாட்களுக்கு மேலே ஒன்று மாபெரும் வெற்றி படம். அந்த படத்தோட பட்ஜெட் அதிகமானதால் தயாரிப்பாளருக்கு நஷ்டமே ஒழிய தியேட்டர்காரங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் அந்த படம் பெரும் லாபம் தான். ஸோ மன்மதன் அப்படிங்கும்போது simbu வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டாகவே ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாராம். என்ன அப்படின்னா அவருடைய முதல் 5 படங்கள் வந்து எல்லா ஆடியன்ஸுக்குமான படமாக அமையலை. என்ன சொல்லப்போனால் எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறதா உண்மை. காதல் அழிவதில்லை, தம், அலை, கோவில், குத்து, இந்த 5 படங்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பில்டப்பு, கமர்ஷியல் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அப்போ அதிகமாக வந்துச்சு. ஆனால் மன்மதன் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவை பிடிக்காதவங்க கூட வந்து அவருடைய நடிப்பை வந்து பாராட்டி தள்ளினாங்க. ஸோ அதனாலேயே மன்மதன் சிம்புவுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான படம். குறிப்பாக 6வது படம் அப்படிங்கிறாலேயே 6 அப்படிங்கிற எழுத்தை வந்து சென்டிமெண்ட்டாகவே நம்ம simbu அவர்கள் வச்சுக்கிட்டாராம். 6 அப்படிங்கிற எழுத்து மட்டும் கிடையாது, 6 என்கிற எண்ணெய் கூட. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 51வது படத்தையும் நம்மளே டைரக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு தான் தராம். ஏன்னா 51ங்கிறது 5 + 1 = 6, அதனால தான். ஆனால் இப்போது நம்ம ஓமை கடவுளே டிராகன் படங்களின் இயக்குனர் நம்ம அஸ்வத் மாரிமுத்து சொன்ன கதை பிடிச்சதால தான் சரி STR 51 வந்து இவரே இயக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டாரா. அப்போது simbu எப்போ தான் மறுபடியும் இயக்குவார் அப்படின்னா அவரே அதற்கான பதில் வச்சுக்காரு. அவருடைய 60வது படத்தை வந்து இயக்குவாராம். ஏன்னா 51 5 + 1 6, அந்த 6 சென்டிமீட்டர் மறுபடியும் எப்போ வரும்னா அவருடைய 60வது படத்தில் தான் வரும். ஸோ 60வது படத்தை simbu அவர்கள் இயக்கப் போகிறார் வல்லவன் படத்துக்கு அப்புறம். ஸோ 6 அப்படிங்கிறது சிம்புவுக்கு ஒரு சென்டிமெண்ட்டான நம்பர் அப்படிங்கிறது தெரிய வந்துடுச்சு. ஏற்கனவே 9 அப்படிங்கிறது விஜய டி ராஜேந்திரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணார் அந்த நம்பரை. ஆனால் simbu இப்போ 6 தான் தனக்கு ராசியான நம்பர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம STR 51 எந்த அளவுக்கு வெற்றி பெறுது, STR 60 அவருடைய டைரக்ஷனில் அந்த படம் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பெறப்போகுது அப்படின்னு.